உலகெங்கும் இருக்கக்கூடிய அன்பு உறவுகளே, நான் உங்க RJ_JAMALL பேசிக்கிட்டு இருக்கிறேன். அண்ட் இந்த வீடியோல எதை பத்தி பேச போறோம் அப்படிங்கிறத நீங்க தலைப்பை வைத்தும் அண்ட் யூடியூப்ல இருக்கக்கூடிய அந்த தம்ப்நெயிலை வச்சுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் எந்த தலைப்பை பத்தி பேச போறேன் அப்படிங்கிறது. இதை பத்தி நான் பேச வேண்டாம் அப்படின்னு நிறைய முயற்சி எடுத்துட்டேன். கிட்டத்தட்ட இந்த நிகழ்வு நடந்து ஒரு வார காலமும் கடந்துருச்சுன்னே சொல்லலாம். அப்படி இந்த ஒரு வார காலத்தின் பிறகு இதை பத்தி பேசக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய சர்ச்சைகள் உருவாகிக்கிட்டே இருக்குது. ஒருத்தர் ஒரு மத வழிபாட்டின் படி அவருடைய ஆசைக்கிணங்கி அவர் இந்த மக்களுடைய, இந்த முஸ்லிம் மக்களுடைய சில நிகழ்வுகளை அப்படியே பின்பற்றி ஒருத்தர் செஞ்சுட்டாரு அப்படின்னா அது தப்புன்னு கூறுறது முழுக்க முழுக்க சங்கிகளுடைய வேலையாகவே இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நிறைய முஸ்லிம்களே இவர் செய்யறது தப்பு, இவர் இப்படி முஸ்லிம்களுடைய வாக்குகளை கொள்ளையடிப்பதற்கு, திருடுவதற்கு இந்த மாதிரி வேடம் போட்டுட்டு வாராரு அப்படிங்கிற ஒரு நிகழ்வு சொல்லக்கூடிய காட்சிகள் இங்க நடந்துகிட்டே இருக்குது. அப்படி யாரை பத்தி பேசுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். அண்ட் தமிழக வெற்றி கழகத்தினுடைய இப்போது தலைவராக இருக்கக்கூடிய தளபதி விஜய் அவர்களை பத்தி தான் இந்த வீடியோல பேச போறேன். அண்ட் முழுக்க முழுக்க விஜய் அவர்கள் இந்த நோன்பு நாட்கள்ல எல்லா அரசியல்வாதிகளும் செய்யக்கூடிய ஒரு செயலை தான் அவரும் செஞ்சிருக்கிறாரு. அதுல ஒரு சின்ன டிஃபரன்ஸ் மட்டும் இருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் அதிகாலையிலிருந்து சஹர் உணவுங்கிறது ஒரு 3:30 மணிலேருந்தே ஸ்டார்ட் ஆகிரும். அப்படி ஸ்டார்ட் ஆகி அதுல இருந்தே தன்னுடைய உணவை உட்கொண்டுட்டு அன்று முழுக்க நோன்பை வைத்து கொண்டு ஈவினிங் மாலை நேரத்துல ஒரு 6:30 மணிக்கெல்லாம் நோன்பு திறக்கக்கூடிய நேரம் வரும் பொழுது விஜய் அவர்கள் முஸ்லிம் மக்களுக்கு அந்த சென்னையில YMCA மைதானத்துல இந்த இஃப்தார் நிகழ்ச்சியை ஏற்படுத்தியிருந்தாரு. ஏற்படுத்தி நிறைய முஸ்லிம்களை வரவழைத்து அவர்களுடன் அமர்ந்து நோன்பு திறக்கணும் ஒரு நிகழ்வை ஏற்படுத்துறாரு. இதுலதான் சர்ச்சையை நிறைய கிளம்புது. அப்ப விஜய் அவர்களும் பாத்தீங்களா, அரசியல் முஸ்லிம்களுடைய வாக்குகளை வாங்குவதற்காக தொப்பி அணிந்து வெள்ளை சட்டை வெள்ளை வெட்டிலாம் கட்டிட்டு வந்து ஓட்டு கேட்க வந்துட்டாரு அப்படின்னு நிறைய இந்த முஸ்லிம் சமூகமும் சொல்லுது. அது போக சங்கியும் அங்க கதறக்கூடிய காட்சிகள் நிறைய நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அப்போ இந்த இந்துக்களுக்கு விரோதியாக இருக்கக்கூடிய சங்கிகள் தான் சங்கிகள்னு சொல்லுவாங்க. அப்ப இவங்களும் கதறாங்க, முஸ்லிம்களும் கதறாங்க. ஏன்னா முஸ்லிம்கள் ஏன் கதறீங்க அப்படின்னு கேட்டா, அவர் அப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாரு, விஜய் தப்பு செய்யாமையா, அவனை போய் நம்ம ஆதரிக்கலாமா, அவன் துட்டுல உட்கார்ந்து நோம்பு திறக்கலாமா, அது அப்படி ஹராம் இல்லையா, அப்படி இல்லையான்னு சொல்லி பேசக்கூடிய நிகழ்வுகள் நடந்துகிட்டே இருக்கு. அப்ப இதை பத்திலாம் நம்ம கண்டிப்பா பேசியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோவை நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன். அண்ட் முழுமையா அந்த வீடியோவை பாருங்க, உங்களுக்கு ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா முக்கியமா லைக் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு நிறைய நிறைய நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. tvk நண்பர்களும் இதை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் நான் அந்த டிவிகேனுடைய மெம்பராக இருந்து பேசுறதை விட அவர் செய்த செயலை பாராட்டக்கூடிய ஒருவனாக இருந்து நான் பேச தான் விரும்புறேன். அண்ட் அதன் அடிப்படையிலேயே இதை நான் பேசுறேன். முழுக்க முழுக்க விஜய் அவர்கள் செய்த ஒரு செயல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நோன்பு முழுக்க கடைபிடித்துட்டு இஸ்லாமியர்களுடைய 5 நேர கடமைகளில் தொழுகையான ஒரு கடமை மஹ்ரிப் நேரம், அந்த இஃப்தார் நிகழ்ச்சியை முடித்து விட்டு தொழக்கூடிய காட்சி அங்க நிகழுது. அப்படி தொழக்கூடிய காட்சியை நிகழும்போது விஜய் அதை மறுத்திருக்கலாம். மறுக்காம அந்த மஹ்ரிபுடைய தொழுகையை தொழுதுட்டு அவர் கிளம்பக்கூடிய காட்சிகள் நடைபெறுது. அப்போ இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும் பொழுது விஜய் நினைச்சிருந்தா, ஐயோ நம்ம முஸ்லீம் மதத்தை பின்பற்றி நம்ம இதெல்லாம் செய்யறோமே, இந்து மக்களுடைய வாக்குகள் நம்மளுக்கு கிடைக்காதே, கிறிஸ்டின் மக்களுடைய வாக்குகள் கிடைக்காதே அப்படின்னு நினைச்சிருந்தா இந்த தொழுகையை அவர் விட்டுருக்கலாம். ஆனா அதெல்லாம் விடாம அவர் இஸ்லாமிய மக்களுடைய மனதை புண்படுத்திடக்கூடாது, எந்த விதத்திலையும் நம்ம எல்லா மதத்தையும் சமமாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த மாதிரி நிகழ்வுகளை அவர் ஏற்படுத்தினாரு. அதன் அடிப்படையில் நோன்பு வச்சு நோன்பு திறந்து அதன் பிறகு தொழுகையும் அடிபணிந்து இறைவனை அடிபணிந்து வணங்கினார். அதன் அடிப்படையில் நீங்க நிறைய வீடியோக்களை நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப இதெல்லாம் தப்புன்னு சொல்லி அங்க சங்கி கதறான், இங்க என்னடானா முஸ்லீம்களும் கதறாங்க. அதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அப்போ அது அடுத்தபடியாக ஒரு சென்னையில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இமாம் சொல்லலாம், அவர் சொல்றாரு, விஜயனுடைய காசுல நோன்பு திறக்கிறீங்களே, இதெல்லாம் ஹராம் இல்லையா? அவருடைய நடிப்பின் மூலமாக, அவர் உழைப்பின் மூலமாக, ஹராமான விஷயத்துல வச்ச பணத்தின் மூலமாக இஃப்தார் திறக்கிறீங்களே, உங்களுடைய நோன்புகள்லாம் ஏற்புடையதாகுமா அப்படின்னு கேட்கிறாரு. இது எப்படி ஏற்புடையது ஆகாதுன்னு நான் கேட்கிறேன். என்ன அப்படி? விஜய் அவர்கள் நிறைய சினிமா துறையில அவருடைய உழைப்பின் மூலமாக அவர்களுடைய தொண்டர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் நோன்பு திறப்பதற்கு இஃப்தார் நிகழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறாரு. இதுல அனைவரும் கலந்திருக்கிறாங்க. அது ஏற்புடையதாகுமா ஆகாதாங்கிறதுக்கு நீங்க சொல்றது யாரு? அது இறைவன் தீர்மானிக்க வேண்டும். அப்படி பாத்தீங்க அப்படின்னா அப்போ இன்னைக்கு நம்ம திமுக அரசு, திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசுக்கு கீழே தான் நம்ம இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்ப அவர்கள் விற்கக்கூடிய மதுபானம் அது ஹராமான ஒரு விஷயம். அப்படி மதுபானத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானத்தின் மூலமாக இன்னைக்கு நிறைய சலுகைகளை அவர்கள் செய்யறாங்க. இலவச பேருந்து, மகளிருக்கு உரிமை தொகைன்னு சொல்லி இன்னைக்கு நிறைய கட்டணங்கள் இன்னைக்கு இலவசமாக செய்யப்படுது. இதெல்லாம் அனுபவிக்கும் போது உங்களுக்கு அது ஹராமா தெரியல. அப்படி மது போதையை தொட்டுத்தான் இன்னைக்கு நிறைய சலுகைகள் வந்து கொண்டே இருக்கிறது. அப்போ இந்த சலுகைகளை தொட்டு வருமானங்கள் வரும்பொழுது அதெல்லாம் அனுபவிக்கும் போது உங்களுக்கு ஹராமா தெரியல. விஜய் ஒரு படத்துல நடிச்சு முடிச்சுட்டு அவர் வந்து இஃப்தார் நிகழ்ச்சியை ஏற்படுத்தினா அது ஹராமா தெரியுது. இது எந்த விதத்துல நியாயம்? அடுத்தபடியாக விஜய் அவர்கள் நிறைய படத்துல இப்படி முஸ்லீம்களை இழிவா பேசிட்டாரு, அது பேசிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு விதத்துல தவறாகவே இருந்தாலும், ஆனா நீங்க இப்போ விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்ச உடனே இஃப்தார் நிகழ்வு முஸ்லீம்களுக்கு செய்யறாங்கன்னு தெரிஞ்ச உடனே இந்த பேச்சு வருது. முஸ்லீம்களை துரோகம் இழைத்த விஜய் இன்னைக்கு இஃப்தார் நிகழ்வை ஏற்படுத்தி முஸ்லீம்களுடைய ஓட்டு பிச்சையை கேட்கிறான்னு சொல்லி கேட்கிறீங்க. அது எந்த விதத்துல நியாயம்? அதே திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள், தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு அமரன் படத்தை பார்த்துட்டு சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தியேட்டர்ல இருந்து பார்த்துட்டு வெளியேறக்கூடிய காட்சி ஏற்படுது. அப்ப அவர்களுக்கு கீழே தான் நாம இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்ப எவனும் எதிர்ப்பு தெரிவிக்கல.
அதன் பிறகு திமுகவுடைய கூட்டணியிலேயே இருக்கக்கூடிய கமலஹாசன் விஸ்வரூபம் படம் எடுத்தாரு. அதுக்கு எவ்வளவோ எதிர்ப்புகள் தெரிவிச்சாங்க, முஸ்லிம்கள் மத்தியில எவ்வளவோ எதிர்ப்புகள் தெரிவிச்சாங்க. அப்போ எதிர்ப்பு தெரிவிச்ச எவனுமே திமுகவுடைய கூட்டணியில வந்து இன்னைக்கு ஒரு சீட்டுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய கமலஹாசனை எதிர்த்து போராடுவதற்கு எந்த முஸ்லிம்களுக்கும் திராணி இல்லை. எந்த விதத்துல நியாயம்? அப்ப அந்த திமுகவுடைய கூட்டணியில இருக்கக்கூடியவர்களை நீங்க எதிர்க்கலாமே. விஜய் இன்னைக்கு எதிர்க்கும் பொழுது இவர்களை எதிர்க்காமல் இப்போ விஜய் மட்டும் எதிர்த்து என்ன பிரயோஜனம்? அப்போ விஜய் அவர்கள் ஒரு நல்ல விஷயங்களை செய்யறாரு அப்படின்னா அதை ஏற்றுக்கொண்டு அதை வரவேற்றுக்கொண்டு அவரை வாழ்த்தி அனுப்பணுமே தவிர அவரை இகழ்ந்து எந்த வேலையும் செய்யக்கூடாது. அவரை புகழத்தான் வேண்டுமே தவிர அவரை இகழக்கூடிய காட்சிகள் இங்க நடந்துகிட்டே இருக்குது. அது முக்கியமா முஸ்லீம் சமுதாயம் விஜய் அவர்களை இழிவாக பேசக்கூடிய காட்சிகள் நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அது எந்த விதத்துல நியாயம் எனக்கு தெரியல. அதன் அடிப்படையில யாரு எந்த விஷயங்களை கலந்துகிட்டாலும் சரி, ஒரு கிறிஸ்தவ கூட்டணியில ஒரு கிறிஸ்தவ சபையில போய் இருந்து அவர்களுக்கு ஆதரவாக அவர்கள் கூட அமர்ந்திருந்து சாப்பிடுவது எந்த விதத்துல தப்பாயிரும்? எந்த விதத்திலையும் தப்பாகாது. இந்து மக்களோட இருந்து அவர்களுடைய கோயில்களுக்கு சென்று சில பிரசாதங்கள் தந்தாங்கனாலும் அதை கையில வாங்கி சாப்பிடுறதுனால என்ன தப்பாயிர போகுது? எந்த விதத்திலும் தப்பாகாது. நாம வணங்குறது யாரா அப்படிங்கறது மட்டும்தான் நம்ம மனசுல என்னன்னுமே தவிர, அந்த பிற மதத்துல அப்படி செஞ்சிருக்காங்க, பிற மதத்தினுடைய கடவுள் கோயில்களை போய் நின்று நீ இப்படி பண்ணியிருக்க அது செஞ்சிருக்கேன்னு சொல்லி எந்த விதத்திலும் நியாயப்படுத்தக்கூடாது. எல்லா மதமும் சம்மதம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மதத்தை இழிவா பார்க்காம, அவர்களுடைய மதத்தில் உள்ள சடங்குகளை இழிவாக பார்க்காம, இவன் அப்படி செஞ்சுட்டான் இவன் அப்படி செஞ்சுட்டான்னு சொல்லி குறைகளை மட்டுமே சொல்லக்கூடிய இந்த சமூகம் இருக்கும் வரைக்கும் எதுவுமே உருப்படாது. அதன் அடிப்படையில இந்த மாதிரி யாரு எந்த மதத்தை நோக்கி சில வழிபாடுகள் செஞ்சாலும் அதை வரவேற்கக்கூடியவனாக நம்ம இருக்கணும். இந்த மாதிரி இது இவர் இப்படி செஞ்சுட்டாரு அதனால அது ஹராம், நோன்பு விஜயனுடைய வருமானத்துல நம்ம நோன்பு திறக்கிறோம் இது ஹராமு இப்படின்னு சொல்லக்கூடிய காட்சிகள் நிறைய நடந்துகிட்டே இருக்குது. அப்போ சிந்திக்கணும் நம்ம. அப்போ அந்த அரசாங்கத்தினுடைய கீழே நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமே, எவ்வளோ தப்புகள் நடக்குது. மதுபானம் இன்னமும் ஓய்க்கவே இல்லை. அதனுடைய வருமானம் பல கோடி வருமானங்கள் மதுவின் வழியாக வந்து கொண்டிருக்குது. அப்போ அதுக்கு பின்னாடி வரக்கூடிய வருமானத்துக்கு கீழே தான் நாம இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதை எதிர்த்து பேசுறதுக்கு எவனுக்கும் திராணி இல்லை. அப்போ இப்படிலாம் இருக்கும் பொழுது நிறைய மதத்தினர் நிறைய விஷயங்கள் அவருடைய இந்துக்கள் பண்டிகைகள் நடத்தும் பொழுது அதுல போய் கலந்துக்கிட்டாலும் அதை நம்ம பாராட்டணும். கிறிஸ்தவர்களுடைய அமைப்புகள் எது நடந்தாலும் அதையும் நம்ம பாராட்டணும். முஸ்லீம்களுடைய அமைப்புகள்ல எது நடந்தாலும் அதை கலந்து கொண்டாலும் அதை பாராட்டணும். <clears throat> முதல் முதல்ல சிஏஏனுடைய அவர் கட்சியை ஆரம்பித்த உடனேயே முதல் ட்விட்டா போட்டு தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிச்சாரு. சிஏஏ சட்டம் ஏற்கக்கூடாது, அதை முழுமையாக தடை செய்ய வேண்டும் சொல்லி விஜய் அவர்கள் அறிக்கை கொடுத்தாரு. அதுக்கு எவனும் வாழ்த்து சொல்றதுக்கு தயாராகவே இல்லை.
அப்போ இப்படிலாம் இருக்கும் பொழுது ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிட்டாருன்னா அவரை எதிர்த்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு பயணிப்பவர்களை நம்ம புறக்கணிக்க வேண்டும். புறக்கணித்தால் மட்டுமே இந்த உலகத்துல நம்ம வாழ முடியும். இன்னைக்கு திமுக அரசாங்கம், இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இன்னைக்கு பயப்படுது அப்படின்னா விஜய் அவர்களை நோக்கி பயப்படக்கூடிய சூழ்நிலையாகவே இருந்துகிட்டு தான் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு அவர் பீக்கில் இருக்கிறார். அதன் அடிப்படையில அவரை பயந்து அவருக்கு எதிரான சில செயல்களை செய்து கொண்டே இருக்கிறது. முழுக்க முழுக்க இந்த மாதிரி விஷயங்களை நாம தவிர்த்துட்டு தன்னுடைய எந்தெந்த மதத்துக்கு ஆதரவாக யார் நின்றாலும் சரி அவர்களை புகழ்ந்து பேசிட்டு அவர்களை வரவேற்று விட்டு அடுத்த நிகழ்வை கொண்டு கடந்து போய்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சேன். அண்ட் அடுத்தடுத்த வீடியோல உங்களுக்கு நல்ல விஷயங்களை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அடுத்து எதை பத்தி பேசலாம் அப்படிங்கிறத இந்த கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. என்னுடைய சேனல் RJ_JAMALL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். அண்ட் then bye from நான் உங்க RJ_JAMALL. நன்றி.